உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தாருல் உலாம் தேவ்பந்த்னு ஒரு மதரசா இருக்குது. இந்த மதரசா வந்து பல்வேறு ஃபத்வாக்கள் மூலமாக இது வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தும். அதே மாதிரி இப்போ ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திருக்காங்க ஒரு ஃபத்வா போட்டு. அது என்னென்னா, இந்திய துணைக்கண்டத்தின் மீது வந்து நாங்கள் வந்து ஒரு படையெடுப்பு, இந்திய படையெடுப்பு நடப்போம். அதுக்கு பேர் ஹஜ்வா இ ஹிந்த் அப்படின்ற பேரில் வந்து ஒரு இது இருக்குது. அந்த ஹதீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அல்லாவின் தூதர் இந்தியா மீது படையெடுப்பார் என்று உறுதியளித்துள்ளார். இந்த படையெடுப்பு இருக்கும்போது நான் வாழ்ந்தால் என் செல்வத்தை முழுவதும் தியாகம் செய்வேன், நான் கொல்லப்பட்டால் நான் ஒரு சிறந்த தியாகியாக மாறுவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸில் சொல்லியிருக்கு. இது வந்து நெருப்பில் விடுவிக்கப்பட்டவன், அதாவது அபு ஹுரா அல் முஹ்ரார், நெருப்பில் இருந்து விடுவிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி ஹதீஸோட தொகுதி 2 பகுதி 63 குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து ஹஸ்வா இ ஹிந்தில் வந்து அல்லாவின் தூதர் மேலே ஆசீர்வதிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த ஃபத்வா இந்தியா மேலே வந்து இந்த தாருல் உலாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஃபத்வா வெளிச்சத்துக்கு வந்த பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்தோட தலைவராக இருக்கக்கூடிய பிரியாங்க் கானுக்கு என்ன பண்ணியிருக்கார், இந்த ஷரன்பூர் கோர்ட்டுக்கும் அந்த எஸ்பிக்கும் வந்து ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்கார். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு போட்டிருக்காங்களே, நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. இந்த செய்தி நீ எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ என்ன அவங்க குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த தியோபந்தினுடைய இணையதளத்தில் இந்த விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் கஸ்வா இ ஹிந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கஸ்வா இ ஹிந்த் அப்படின்னு சொன்னால் இன்வேட் இந்தியா, அதாவது இந்தியாவின் மீது படையெடுப்போம், படையெடுங்கள் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு வாசகம். அதற்கு அவர்கள் வந்து காரணமாக, அதாவது எது அதற்கு இதுவாக இருக்கக்கூடியது, ரெண்டு ஹதீஸை வந்து அதில் கோட் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு ஹதீஸ் வந்து the book of ஜிஹாத் அப்படிங்கக்கூடிய ஒரு இதுல இருந்து சுனான் அன் நாசி அப்படிங்கக்கூடிய ஒரு ஹதீத், அதில் வந்து 3174வது ஹதீத், அதில் வந்து இந்த விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து என்ன தெளிவாக, ரொம்ப தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the messenger of Allah promised that we would invade India, அதாவது நாம் இந்தியாவை நாமல் படையெடுப்போம்.
அல்ல
அப்படி நான் இந்தியாவை வந்து படையெடுத்துட்டு நான் இந்தியா அதற்காக வந்து நான் வந்து என்னுடைய வாழ்க்கையவே நான் வந்து தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன், என்னுடைய செல்வங்களையும் நான் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன். அப்படி நான் வந்து வென்று விட்டேன் அப்படின்னு சொன்னா நான் வந்து நெருப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவனாகிறேன். இல்லை அப்படின்னு சொன்னா நான் தான் சிறந்த மாற்றியர், சிறந்த மாற்றியர்னா சிறந்த தியாகி அப்படின்னு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ ஒரு இந்தியாவிற்கு எதிராக எந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த நாட்டிற்கு, ஒரு தேசத்திற்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸ் ஒரு மதரசாவில் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது.
இது எப்படி வந்து குழந்தைகள் மனதில் இந்தியா அது தங்கள் வாழக்கூடிய நாட்டிற்கே எதிராக அவர்கள் செயல்படுவதற்கு தூண்டுதல் போலதானே இருக்கிறது. அதனால் உடனடியாக இவைகள் நீக்கப்பட வேண்டும், இதன் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து NCPCR, அதாவது தேசிய குழந்தைகள் நல ஆணையம் இன்னைக்கு சரியான முறையில் அவர்கள் வந்து இன்னைக்கு கோர்ட்லேயும் இன்னைக்கு வந்து காவல் நிலையத்திலும் இதற்காக புகார் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸை பற்றி இன்னைக்கு வந்து பேசப்படுகிறோம் இன்னைக்கு இந்த ஹதீஸ். ஆனால் 2016 இந்து முன்னணி வெளியிட்ட ஆவணப்படத்தில் ஏற்கனவே நம்ம சொல்லி இருந்தது இதுதான். அந்த ஆவணப்படத்தினுடைய முடிவில் நம்ம சொல்லப்பட்டது இந்த விஷயத்தை தான் நம்ம அன்றே சொன்னோம். எதனால இந்த வந்து இவ்வளவு அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இவ்வளோ தூரம் அவர்கள் செயல்பட வேண்டிய காரணம் என்ன? இவ்வளவு பயங்கரவாதம் தமிழகத்திலும் எல்லா மாநிலங்கள் முழுவதும் இல்லை இந்தியா முழுவதும் நடப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த ரெண்டு ஹதீஸை கோட் பண்ணதும். இன்னொரு ஹதீஸ் கூட இருக்கிறது, அதுலேயும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, the messenger of Allah said there are two groups of my ummah whom Allah will free from the fire. யாரை வந்து நெருப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவராக ஆகுவார்கள் அப்படின்னு சொல்ல போனால் the group that invade India அப்படின்னு மிக தெளிவாக அதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஹதீஸுகள் இருக்கிறதுனால தானே ஒருத்தன் இந்த ஹதீஸை வந்து மதரசாவில் அந்த குழந்தை வயதிலிருந்தே அவர்களுக்கு கற்பிக்கப்படுவதனால் அப்ப எந்த தன்னுடைய சொந்த நாட்டை அவர்களே எதிர்க்க வேண்டும் என்பது கற்பிக்கப்படுகிறது. அப்ப இது ஒரு தேச துரோகமான விஷயம் கிடையாதா? இதைத்தான் இன்னைக்கு NCPCR கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள். ஆனா அதை இன்னைக்கு அவர்கள் வேலிடேட் பண்ணி ஆமா எங்களுடைய ஹதீஸ்ல இவைகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி திரும்ப இதற்கு அவர்கள் பதில் அளித்திருக்கிறார்கள். இதுக்காக கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இது எப்படி காசா இ ஹிந்து இப்படி போட்டிருக்கீங்களே உங்க வெப்சைட்ல, இது எப்படி இருக்கே அப்படின்னு கேட்கும் பொழுது ஆமாம் இது எங்க ஹதீத்துல இருக்கிறது அப்படி என்பதை அவர்கள் ஒத்துக்கொண்டு இன்னைக்கு போட்டிருக்காங்க. இதே போன்ற சில விஷயங்களை ஹதீஸ்ல இருந்த சில விஷயங்களைத்தான் நூபூர் சர்மா அவர்கள் அன்னைக்கு பேசினார்கள். அப்ப இந்த கோர்ட்ல இருந்து எல்லாருமே நூபூர் சர்மா பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அன்னைக்கு வந்து எல்லாரும் பேசினாங்க. இப்ப இதற்காக இந்த இன்னைக்கு கோர்ட் என்ன பதில் சொல்ல போகிறது? இன்னைக்கு இதுக்கு சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி போட்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு இதை சுமோட்டோவாக எடுத்துக்கொண்டு இந்த ஹதீசுகள் நீக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்வார்களா? எப்படிப்பட்ட ஒரு தேச துரோகமான வாசகங்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன.
தேசத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய விஷயம்.
தேசத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய விஷயம் எப்படி குழந்தைகள் மனதிலேயே ஒரு பிஞ்சு மனதிலேயே இந்த மாதிரியான ஒரு நஞ்சை விதைத்து அவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள்.
இதை தான் நம்ம அன்னைக்கு 2016லயே சொன்னோம். ஆனால் இந்த அரசாங்கங்களும் அதை காதில் கொள்ளவில்லை, அதை ஒரு பொருட்டாகவும் மதிக்கவில்லை. ஆனால் இன்னைக்கு இந்த விஷயம் என்பது வெளிவந்திருக்கிறது. இதுதான் நம்ம ஒரு ஒரு செய்தியிலையும் ஒரு ஒரு பயங்கரவாதத்திற்கு பின்னாலும் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான வாசகங்கள் தான். ஏற்கனவே இதைத்தான் வந்து ரிஸ்வி அவர்கள் சொன்னாரு. இது மாதிரி ஹதீஸ்லையும் குரானிலும் இது போன்ற, அதாவது அடிப்படைவாதத்தை தூண்டக்கூடிய அளவிற்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கின்றன, அவைகள் நீக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் இங்கே வந்து அமைதி திரும்பும் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் இன்னைக்கு அது எவ்வளவு சரி என்பதை பாருங்கள். ஆனால் அந்த ரிஸ்வியுடைய அந்த வழக்கானது அன்னைக்கு வந்து அதை யாரும் அதை கேட்கவில்லை. அவருக்கு அன்னைக்கு பல எதிர்ப்புகள் தான் அதற்காக வந்தன. இப்போ நம்ம வந்து எதோடு இதை ஒப்பிட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, கொரோனா காலங்களில் அந்த மௌலிகள் பேசின வீடியோக்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த தொற்றை வந்து பரப்புங்கள் அப்படின்னு சொன்ன அந்த விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அந்த வங்காளதேசத்தில் ஒரு மௌலி பேசிய அந்த வீடியோக்கள் எல்லாம் அப்போ வெளிவந்தன. அப்போ அதையெல்லாம் இதோட தொடர்பு படுத்தி பாருங்கள். அப்ப என்ன சொன்னாங்க, மதத்தை வைத்து கொண்டு அந்த தப்லீகி ஜமாத் அங்க நடந்து அங்கிருந்து எல்லாரும் நாடு முழுவதும் எங்க போனாங்கன்னே தெரியாம போய் ஒழிஞ்ச பொழுது இந்த கொரோனாவை இவர்களால் தான் பரப்பப்படுகிறது நாடு முழுக்க அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்பட்ட போது மதத்தை வைத்து எல்லாரும் பேசுகிறார்கள்னு சொல்லிட்டு பலரை கைது செய்தார்கள். அப்ப இன்னைக்கு இந்த ஹதீஸ் ரெண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அப்ப இதையும் அதையும் தொடர்பு படுத்தி பார்க்கும்பொழுது சரியான ஒரு விஷயமாகத்தானே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா குரானிலும் இந்த தமிழகத்தில் நடந்த கொலைகள் எல்லாம் ஒரே பேட்டர்ன்ல இருக்கிறது அப்படி என்று நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்லி வருகிறோம். அதனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்க்கும் பொழுது தமிழகத்தில் கொல்லப்பட்ட ஹிந்து தலைவர்களுடைய கொலைகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டவர்களுடைய கொலைகள் ஒரே பேட்டர்ன்ல இருக்கு.
தமிழகம் மட்டும் இல்லை, கர்நாடகாவிலும் இதே பேட்டர்ன்
இன்னைக்கு அதே போல கர்நாடகா, கேரளா அங்கு கொல்லப்பட்டவர்களுடைய அவர்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கும் பொழுது அவைகளிலும் இந்த பேட்டர்ன்கள் ஒரே போல இருக்கிறது.
போஸ்ட்மார்ட்டம்.
அதற்கு அப்ப காரணம் என்ன அப்படின்னு சொன்னா குரானிலேயே அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பிடரியில் வெட்டுங்கள், விரல் நுனியையும் வெட்டி விடுங்கள் அப்படி என்ற கூடிய கருத்து குரானில் இருக்கிறது. இது ஏற்கனவே 2016 ஆவணப்படத்திலேயே இந்த விஷயங்கள் எல்லாமே தெளிவாக பேசப்பட்டன. ஆனால் அந்த ஆவணப்படம் யாரும் அந்த ஆவணப்படத்தை எடுத்து அந்த ஆவணப்படத்தை விஷயங்களை ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் இன்னும் கூட தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி மதரசாக்கள்ல இருக்கக்கூடிய மௌலிகளுக்கும் இவங்களுக்கும் அவங்க வந்து இப்போ கூட வந்து அதிக அளவில் அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடந்தேறி வருகிறது.
இன்னைக்கு இப்படி வந்து ஒரு தேசத்திற்கு எதிராக ஒரு தேசத்தை நாசப்படுத்துவதற்கு அந்த தேசத்தில் இருந்து கொண்டே இந்த மாதிரியான விஷயங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி கற்பிக்கப்படுபவர்களுக்கு இன்னைக்கு வந்து இங்கே நம்ம வந்து அதிக அளவுல சலுகைகள், ஊதியம் எல்லாமே வழங்குகிறோம். இது எந்த உலகத்திலுமே எங்கேயுமே நடக்காது. உலகத்தில் எந்த நாட்டிலையும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிச்சயமாக நடக்காது. ஆனால் இது நம்ம தான் இங்கே வந்து மதச்சார்பின்மை என்கிற பேரில் இதை நாமல் அனுமதித்து கொண்டிருக்கிறோம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம அடிக்கடி சொல்றக்கூடிய விஷயம் இதுதான். நாம எல்லா முஸ்லீம்களும் தீவிரவாதிகளா அப்படின்னா நீங்கள் எல்லாரையும் தீவிரவாதிகள்னு சொல்றீங்களா, பயங்கரவாதிகள்னு சொல்றீங்களா அப்படின்னா நம்ம அப்படி சொல்வதில்லை. எப்படி சொல்றோமோ, எல்லா குழந்தையும் பிறக்கும்போது நல்ல குழந்தையா தான் பிறக்குது. அதுக்கப்புறம் பிறந்ததுக்கப்புறம் அவங்க வளர்க்கறதுல தான் அந்த குழந்தையினுடைய மனநிலை எல்லாமே மாறுகிறதுன்னு சொல்றது போல இங்கேயும் எல்லா முஸ்லிம்களும் சரியான வகையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுது இந்த அடிப்படைவாத கல்வியில் அதிக அளவில் அவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறதோ, எப்பொழுது இந்த மாதிரியான வாசகங்களை கற்பித்து அவர்கள் மண்டையில் ஏற்றப்படுகிறதோ, அவர்களுடைய மூளை செலவை செய்யப்படுகிறதோ, அப்பொழுது அவர்கள் பயங்கரவாதிகளாக மாறுகிறார்கள். அப்ப சொந்த நாட்டையே அங்கிருந்தே எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வருகிறது. இந்த பயங்கரவாத விஷயங்கள் அப்பொழுதுதான் நடந்திருக்கிறது. இப்ப கூட பாருங்க, காங்கிரஸ் இப்ப அந்த நூ கலவரத்தில் இப்ப காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவை இன்னைக்கு கைது செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த நூ கலவரத்திற்கு காரணமாக இருந்தது அவர்தான். அந்த கலவரத்தை எப்படி திட்டமிட்டு நடத்தியிருக்கிறார்கள், அதை கல்லெறிந்து எவ்வளோ விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு, எத்தனை பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது மொத்தமும் திட்டமிடப்பட்டு நடந்திருக்கிறது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் அரசியலில் இருந்தாலும் கூட அங்கேயும் கூட அவனுக்கு வந்து என்ன ஒரு மனநிலை ஏற்படுகிறதுன்னு பாருங்க. நூ கலவரம் மட்டும் கிடையாது, இன்னைக்கு மேற்கு வங்காளத்தில் சந்தேஷ் காலியில் நடந்த கலவரமாக இருக்கட்டும், அந்த கலவரத்தில் யார் முக்கிய காரணியாக இருக்கக்கூடியவர் அதையும் நீங்கள் பாருங்க. அந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்சியினுடைய மெம்பர் தான் அந்த சந்தேஷ் காலியினுடைய மொத்த கலவரத்திற்கும் காரணம். அப்போ அந்த சந்தேஷ் காலியினுடைய அந்த மெம்பராக இருக்கக்கூடிய அவனும் துலுக்கன். அப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சு பாருங்க, எங்க இடத்துல துலுக்கன் இருந்தாலும் கூட நீங்க அவர்களுடைய மனதில் வந்து இந்த அடிப்படைவாத கருத்துக்கள் இருந்தால் அவர்கள் இந்தியாவிற்கு எதிராக தன்னுடைய சொந்த மாநிலமோ சொந்த மக்களோ பக்கத்தில் இருக்கிற மக்களோ அவர்களுக்கு எதிராகத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். இதைத்தான் நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல உன் வீட்டில் பக்கத்துல இருக்கக்கூடிய அவனை நீ சகோதரனாக ஏற்பதில்லை, எங்கேயோ இருக்கக்கூடிய அரபு நாடில் இருக்கிறவனை தான் நீ சகோதரனாக இருக்கிறாய், இல்லை இங்கிருந்து எங்கேயோ இருக்கக்கூடிய துருக்கி நாட்டில் இருக்கிறவனை தான் நீ சகோதரனாக இவன் பார்க்கிறான். இதை தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம சொல்லிட்டு வரோம். இன்னைக்கு இந்த விஷயம் இப்படி நடந்திருக்கிறது, இதன் மேலே வந்து மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விஷயங்கள் முதல்ல இன்னைக்கு கோர்ட்டுக்கும் இந்த விஷயம் போயிருக்கிறது. உடனடியாக இவைகள் எல்லாம் பார்க்கப்பட்டு இந்த கருத்துக்கள் அனைத்தும் நீக்கப்பட வேண்டும். இவைகள் நீக்கினால் மட்டுமே இந்த மாதிரியான பயங்கரவாதத்திற்கு ஒரு முடிவு வரும். அதை தவிர நீங்கள் ஒரு அமைப்பை நீங்கள் தடை செய்வதனாலேயோ இல்லை ஒரு விஷயத்தை தடை செய்வதனாலேயோ எந்த மாற்றமும் ஏற்படுவது போதில்லை. ஏன்னா இன்னொரு பேரில் அந்த அமைப்பானது வரப்போகிறது. அது நம்ம பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய வரலாறு. அதனால் இந்த பயங்கரவாத கருத்துக்கள் ஹதீஸிலிருந்தும் குரானிலிருந்தும் நீக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இதற்கு சரியான தீர்வு கிடைக்கும். உடனடியாக மத்திய அரசு இதன் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.